ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி, தனுசு மாதம், ஹேமந்த் ருது, தட்சிணாயனத்தை என்று பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று திருவோணம். இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை பதினொன்று முப்பது வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி ஒன்று வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தொன்று வரை மரணயோகம், பின்பு காலை ஆறு இருபத்தி நான்கு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை பதினொன்று முப்பது வரை கரசை, பின்பு இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. இன்றைய கிரக நிலை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வந்து குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் புதன் பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் கும்பராசியில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மேஷ ராசி அன்புகள்லாம் பார்த்தா கொஞ்சம் எளிதில் கோவப்படக்கூடிய அன்பர்கள். எடுத்த உடனே சட்டுன்னு கோவம் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி செய்கின்ற வேலையிலையும் வந்து எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காமல், அதில் இருக்க ஆபத்தெல்லாம் பார்க்காம தைரியமாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள். அதனால் நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு செயலிலும் உங்களுக்கு ஒரு வெற்றி நிச்சயம் உண்டு.
ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது வேண்டுதலிருந்து கோயிலுக்கு போக முடியாதவங்க, குலதெய்வத்துக்கு போக முடியாதவங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு கோயிலுக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்களாம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு வணங்கக்கூடிய ஒரு பக்தி நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு மிதுராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய செயலால் சொல்லால் மற்றவர் மத்திய ஒரு உயர்ந்த ஒரு மரியாதையும் ஒரு பாராட்டும் பெறக்கூடிய நாள். உங்களோட நண்பர்கள் மத்தியில், உறவினர் மத்தியிலும், சக பணியாளர் மத்தியில் நீங்கள் செய்கின்ற செயலால் ஒரு பாராட்டை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு எட்டில் சனி பகவான் இருக்கார். அதனால் செய்கின்ற செயலில் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையோடும் ஜாக்கிரதை இருங்க. ஏன்னா எந்த விஷயம் செஞ்சாலும் அது வந்து விரயம் இருக்கும். நல்ல வேலையாக ஆரம்பிப்போம், கஷ்டம் அது விரயமாக போய்டும், எந்த பலன் இல்லாமல் போய்டும். உங்களுக்கு இந்த மூணு இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு செய்கின்ற செயல்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு கேது பகவான் இருக்கார். சிம்மத் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு கேது பகவான் இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்லாம் சீராகும். உடல்நிலை சீராகக்கூடிய அருமையான நாள். உங்களுக்கு எதாவது கடன் பிரச்சனைகள் ஏதாச்சும் அந்த கடன்கள்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு இந்த பதினொன்று இருபத்தாறு வரைக்குமே கேது இருக்கார். உங்களுக்கு நல்லா கேது பகவானால் உங்களுடைய நோய்களும் கடன்களும் தீரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஆனால் உங்களுடைய வரவேண்டிய வருமானமும் தனமும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. கன்னிராசியில் பார்த்தா உங்களுக்கு லாபம் பெறக்கூடிய லாபம் லாபம் இருக்கிறீங்க. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் முன்னேற்றம் நல்லா கிடைக்கும். ஏதாவது வந்து உங்களுடைய கச்சா பொருளை இறக்குமதி பண்ணால் உங்களது சந்தை நிலத்தை பார்த்து கொஞ்சம் படிப்படியாக இறக்குமதி பண்ணுங்கள். ஏற்றுமதி செய்கின்ற போது கொஞ்சம் பாதி பொருளை வாங்கி கொண்டு ஏற்றுமதி செய்வதில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக உங்களை அமைது. உங்களுக்கு துலாம் சனி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செய்கின்ற ஒரு அதிகப்படியான செயலால் அதிகப்படியான உழைப்பால் உங்களுக்கு மனதளவுலையும் கொஞ்சம் உடலையும் கொஞ்சம் சோர்வு ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. கண்டிப்பாக அதுக்கான ஒரு உழைப்புக்கேற்ற ஒரு ஓய்வு கண்டிப்பாக தேவை உங்களுக்கு. அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. விருச்சிக ராசிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானங்கள் பெருக்கும். இந்த ரியல் எஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய வரவுகள் அதிக போகுது. தொழில் சார்ந்த விஷயங்களோட உங்களுக்கு ஏதாவது செக் கொடுத்துப்பாங்க, செக்கில் அமௌண்ட்டு பவுன்ஸே வராமல் இருக்கலாம். நல்ல ஒரு நீங்கள் தர நாளைக்கு தர சொல்லியிருப்பாங்க. அதில் வரும் அந்த வருமானங்கள் வரவங்க அவங்க தள்ளி போன காலங்கள்லாம் முடிந்து உங்களுடைய வருவாய் அவங்க தேடி உங்களை தேடி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு தனுசாசனம் பார்த்தோம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தனுசில் வந்து உங்களுக்கு சூரிய பகவான் செவ்வாய் இருக்காங்க. அதே சமயத்தில் சுக்கிரன் இருக்கிறதால உங்களுக்கு உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற ஏதாவது செய்கின்ற போது அந்த செயலில் ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. யாருக்கா எந்த ஒரு உதவி பண்ணாலும் எந்த ஹெல்ப் பண்ணாலும் அது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயமோ நூல் சார்ந்த விஷயமோ அது கொஞ்சம் ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. அதனால் எது யார் செஞ்சாலும் அதில் ஒரு ஆதாயம் உங்களுக்கு மறைமுகமாக நேரடியாக அங்கே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த விஷயம் அதில் ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மகராசின்னு பார்த்தா உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் மற்ற மீது இறக்கப்படக்கூடிய பாசத்தை காமிக்கக்கூடிய நபர் நாலு நபர் நீங்கள். அதனால் அது அதில் சனி பகவான் வீடாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாசத்தையும் அந்த அன்பையும் கொடுக்கக்கூடிய நாளாக, இறக்கப்படக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு கும்பராசியை பார்த்த உங்களுக்கு சனி ராகு இருக்காங்க உங்களுக்கு. அதனால் வந்து ராகவலிய தைரியத்தால் எதையும் நீங்கள் தைரியமாக முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு நபர். அது எதையும் யார் என்ன பண்ணாலும் பார்க்கலான்னு நம்முடைய சுயநலத்துக்காக சில விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுடைய குடும்பத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை பயக்கக்கூடிய நாளாக தான் ஒன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் வரப்பாரு இருபத்தி ஆறு மூணில். அதனால் சில விஷயங்களை செய்கின்ற போது கொஞ்சம் நீங்களே பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி உங்களுக்கு மற்றவர்களாலேயும் பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுக்கு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வெற்றி நாளாக ஒரு இனிய நாளாக வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.